இரட்டை இலை சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்திடம் இருநூற்றி ஐம்பது பக்க மனு அளித்ததாகவும் அதிமுகவில் EPS குடும்பத்தினர் தலையீடு அதிகமாக இருப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் விமர்சித்துள்ளார்.
அது இரநூத்தம்பது பக்கத்துக்கு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு இருநூத்தி ஐம்பது பக்கம் கடிதத்தை முக்கியமா என்ன சொல்லியிருக்கீங்க?
எல்லாம் வேல்யூபிள் பாயிண்ட்டாக இருக்குது. அதை சீக்கிரம் அதை சொல்லக்கூடாதுங்க. தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு தெரியும், விதிகள் இருக்குது. மகன் தலையிடுறாரு, அவரோட மைத்துனர் உங்களுக்கு தெரியலாம், டிவிலெலாம் வந்துட்டுருக்காரு, அந்த தொகுதிக்குள்ளே மாவட்டத்தில் பண்ணுறாரு, நீங்கள் மருமகன் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அவருடைய எங்கெங்கே இயக்குறாங்கிறது வந்து நீங்கள் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதல்ல. அதுதான் அதை பற்றி சொன்னேன்.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள சரயு நதியில் பௌர்ணமியை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையிலேயே திரண்டு புனித நீராடினர். திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் கற்பூரம் ஏற்றி சுவாமி தரிசனம் செய்தனர். திரளான பக்தர்கள் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் கிரிவலமும் மேற்கொண்டனர். மேலும் நீண்ட வரிசையில் காத்திருந்து அண்ணாமலையார் மற்றும் பராசக்தி அம்மனையும் தரிசனம் செய்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.